श्रीमान् वेङ्कटनाथार्य कवितार्किककेसरी वेदान्ताचार्यवर्यो मे சந்நிதத்தாம் சதாகிருதி. வைதாளிக பத்ததி ஸ்லோகம் இருநூத்தி நாற்பத்தி ஐந்து. ரங்காதீశ மருத்கணஸ்ய மகுடாதாம்னாய பிருந்தஸ்ய வா பிரத்யானீய சமர்ப்பிதா விதிமுகைர்வாரக்ரமாதாகதைः வாஹாரோஹண சம்பிருதம் ஸ்ரமபரம் சம்யக் விநேதும் க்ஷமா லீலா சஞ்சரணப்ரியா ஸ்பிருஷது தே பாதாம்புஜம் பாதுகா. பதபதார்த்தம். ஹே ரங் ரங்கதீஷ வாரீர் ரங்கநாதனே, வாரக்கிரமாத்து முறையினுடைய வரிசையினாலே, ஆகதைஹி வந்திருக்கின்ற, விதிமுகைஹி பிரம்மா முதலானவர்களாலே, மருத்கணஸ்ய தேவக்கூட்டங்களுடையவாவது, ஆம்னாய பிருந்தஸ்யவா வேதங்களுடைய கூட்டத்தினுடையவாவது, மகுடாத்து மகுடாத்து தலையிலிருந்து, பிரத்யானீய கொண்டு வந்து, சமர்ப்பிதா சமர்ப்பிக்கப்பட்டிருக்கின்றதும், வாக வாகனங்களிலே, ஆரோகண ஏறியதனால், சம்பிருதம் உண்டு பண்ணப்பட்டிருக்கின்ற, ஸ்ரம ஸ்ரமத்தினுடைய, பரம் சுமையை, சம்யக் நன்றாக, வினேத்தும் போக்கடிப்பதற்கு, க்ஷமா தகுந்தவளாயிருக்கின்றவளும், லீலா சஞ்சரண விளையாட்டிற்காக சஞ்சரிப்பதை, பிரியா இஷ்டமாக உடைத்தாய் உடைத்தாயிருக்கின்றவளுமான பாதுகா பாதுகையானவள், தே உமது, பாதாம்புஜம் தாமரை பூ போலிருக்கின்ற திருவடியை, ஸ்மிருஷது தொடட்டும், ஸ்பிருஷது தொடட்டும் அப்படின்னு சாய்க்கிறார். அதாவது பெருமாள் வந்து போன ஸ்லோகத்தில் ஆஸ்தானத்துலேருந்து வாகன மண்டபத்துக்கு எழுந்தருளும்னு பிரார்த்திச்சார். இப்போ இந்த ஸ்லோகத்தில் வாகன மண்டபத்துக்கு எழுந்தருளி அவர் புறப்பாடெல்லாம் முடிச்சுண்டு இப்போ திருப்பி மறுபடி வாகன மண்டபத்துக்கு எழுந்தருளிட்டார். இந்த வாகன மண்டபத்துலேருந்து இப்போ ஆஸ்தானத்துக்கு எழுந்தருளணும்னு விஞ்ஞாபிக்கிற ஸ்லோகம். அதாவது அந்த கிரமம் எப்படி இருக்கும் அப்படின்னா, ஆஸ்தானத்துலேருந்து பெருமாள் வாகன மண்டபத்துக்கு வரார். வாகன மண்டபத்தில் சாத்துப்படி சாத்துவா, வாகனத்தில் பெருமாளுக்கு சாத்துப்படியெல்லாம் சாத்துவா. அப்புறம் வீதி புறப்பாடு கண்டருள்வார் பெருமாள். வீதி புறப்பாடெல்லாம் முடிஞ்சு மறுபடி வாகன மண்டபத்துக்கு வந்து அங்கே சிரம பரிகாரம் பண்ணிவிட்டு அங்கேருந்து ஆஸ்தானத்துக்கு எழுவர். இதுதான் கிரமம். இப்போ இந்த இடத்துல சுவாமி வந்து போன ஸ்லோகத்தில் ஆஸ்தானத்துலேருந்து வாகன மண்டபத்துக்கு வந்ததை ஏழினதை சொன்னார். இப்போ இந்த ஸ்லோகத்தில் வாகன மண்டபத்துலேருந்து மறுபடியும் ஆஸ்தானத்துக்கு ஏழணும்னு விஞ்ஞாபிக்கிறா வந்து வைத்தாளிகர்கள்னு சாய்க்கிறார். அப்போ நடுவில் இந்த வாகன புறப்பாடை பற்றி எதுவுமே சொல்லலையா அப்படின்னா விஸ்தீர்ணமாக இங்கே சொல்லலை. ஏன்னா இங்கே அவரோட நோக்கு வந்து பாதுகையோட பிர பிரபாவத்தையும் வைத்தாளிகர்களோட ரோல் பற்றி சொல்கிறது தான் முக்கியங்கிறதுனால இங்கே அவர் அதை சாய்க்கல. ஆனால் ரங்கநாதனோட நடை அழகுக்காக தனியாக அவர் ஸ்லோகமே வச்சிருக்கார். அந்த வாகன புறப்பாடு அதெல்லாம் பற்றி பின்னாடி நம்ம சேவிக்க போகிறோம். ஆனால் இந்த இடத்துல இப்போ வாகன புறப்பாடு முடிஞ்சு பெருமாளானவர் ஆஸ்தானத்துக்கு ஏழணும், மறுபடி ஏழணும்னு இவ வந்து வைத்தாளிகர்கள் விஞ்ஞாபிக்கிறார். இப்போது வீதி புறப்பாடெல்லாம் முடிஞ்சு வாகன மண்டபத்துக்கு பெருமாள் திரும்பி ஏழுட்டார். அப்போது ஆஸ்தானத்துக்கு ஏழணும் அப்படின்னு இவ வந்து யார் வந்து விஞ்ஞாபிக்கிறா அப்படின்னா விதிமுகைஹி மருத்கணஸ்ய வாரக்கிரமாத் ஆகதைஹி அப்படின்ற, அதாவது பிரம்மா முதலான தேவர்கள் எல்லாம் முறையினுடைய வரிசையினாலே காத்துன்னு இருக்காளாம். இங்க வந்து பிரம்மோற்சவம் அப்படின்றது பிரம்மா நடத்துகிற உற்சவம் தான். ஆக இங்க விதிமுகைகி அப்படின்னு சொல்றது வந்து பிரம்மா வந்து விஞ்ஞாபிக்கிறார். கூட யாரெல்லாம் இருக்கான்னா மருத்கணசி தேவர்கள்லாம் இருக்கா. ஆக பிரம்மா வந்து விஞ்ஞாபிக்கிறார். என்ன விஞ்ஞாபிக்கிறார், அந்த இடத்துல என்ன நடக்கிறது அப்படிங்கிறத இந்த ஸ்லோகத்துல சுவாமி சாய்க்கிறார். வள்ளம் முறை போட்டுண்டு வந்து சேவிக்கிறாளாம். முறை அப்படின்னா டேர்ன் போட்டுண்டு, வாரக்கிரமாத்து முறையினுடைய வரிசையினாலே அவள்லாம் வந்து சேவிக்கிறாளாம். என்ன நடக்கிறது அந்த இடத்துல அப்படின்னா, நம்ம ஏற்கனவே பிரபாவ பத்ததியில பார்த்துருக்கோம். எல்லாரும் எல்லா தேவர்களும் வந்து போட்டி போட்டுண்டு பாதுகை தங்களோட தலையில ஏழை பண்ணிக்கணும் அப்படின்னு வந்து ஆசைப்படுவா அப்படிங்கிறத நம்ம பிரபாவ பத்ததியிலேயே ஏற்கனவே பார்த்துருக்கோம். இப்போ என்னன்னா, பெருமாள் வாகனத்துல ஏறி புறப்பாடு கண்டருள்றார் அப்படின்னும் போது பாதுகையை அது வரைக்கும் எங்க ஏழை பண்ணுவார்? வாகன புறப்பாடும் போது பாதுகையை அவர் சாத்திண்டு ஏழை மாதிரியான ஸ்லோகங்கள் இதெல்லாம். ஆக இப்போ பாதுகையானவள் எங்கே இருக்கா அப்படின்னா, அந்த டைம்ல இந்த தேவர்கள் எல்லாரும் முறை போட்டுக்கிறாளாம். கொஞ்ச நேரம் எங்கள் தலையில பாதுகையானவள் ஏழி இருக்கட்டும், எங்கள் தலையில் ஏழி இருக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி. இப்போ பெருமாள் வந்து வாகன புறப்பாடெல்லாம் முடிஞ்சு, அந்த அதாவது வீதி புறப்பாடெல்லாம் முடிஞ்சு வாகன மண்டபத்துக்கு திரும்பி ஏழும்போது இந்த த இவாளோட தலைகளில் இருக்கக்கூடிய அந்த பாதுகையானவளை பிரம்மாவானவர் திருப்பி கொண்டு போய் பெருமாளோட திருவடியில சேர்க்கிறார் அப்படிங்கிறார். எங்கேருந்து சேர்க்கிறார்? மருத்கணசிய தேவ கூட்டங்களுடையவாவது, ஆம்நாய பிருந்தஸ்யவா வேதங்களுடைய கூட்டத்தினுடையவாவது, மகுடாத் தலையிலிருந்து பிரத்யானிய கொண்டு வந்து சமர்ப்பித்தா, சமர்ப்பிக்கிறார் பிரம்மா. அது என்ன தேவ கூட்டங்களுடையவாவது வேதத்தினுடைய கூட்டங்களாவதுன்னா எல்லா இடத்துலையுமே பாதுகையானவள் இருக்கா, வேதத்தோட சிரஸ்ல இருக்கா, தேவர்களோட சிரஸ்ல இருக்கான்றதெல்லாம் ஏற்கனவே நமக்கு சுவாமி வந்து பிரபாவ பத்ததியில சாய்ச்சிருக்கார். இப்ப இது வந்து இப்ப தேவலோகத்துல இருக்கிறவா சேவிக்கிற இந்த உற்சவாதிகள் எப்படி, பூலோகத்துல இருக்கிறவா சேவிக்கிற உற்சவாதிகள் எப்படி அப்படின்னு ஒரே விஷயம்தான். அவளோட கண்ணோட்டம் நம்மளோட கண்ணோட்டம் பார்க்கும்போது இப்ப பெருமாள் வாகன மண்டபத்துக்கு எழுதின உடனே பிரம்மாவானவர் இத்தனை நேரம் தேவர்களோட தலையில இருந்த பாதுகையை கொண்டு போய் மறுபடி பெருமாளோட திருவடியில சேர்க்கிறார். இது தேவர்களோட பார்வைக்கு. இப்ப நம்மள மாதிரி மனுஷாலோட பார்வைக்கு அர்ச்சகரானவர் என்ன பண்றார் அப்படின்னா, பெருமாள் வாகன மண்டபத்துக்கு வந்த உடனே அங்க இருக்கக்கூடிய வேதபாராயண கோஷ்டி எல்லாருக்கும் சடாரி சாய்ப்பா. ஆக அந்த வேதத்தின் தலையிலேருந்து திருப்பிய பாதுகையானவளை கொண்டு வந்து திருவடியில சேர்க்கிறார் அப்படின்னு. ஆக பிரம்மாவானவர் தேவர்களோட தலையிலேந்து திருப்பி கொண்டு வந்து சேர்க்கிறார், அது மருத்கணசிய. அர்ச்சகரானவர் வேதபாராயணக்காரர்களுக்கெல்லாம் சடாரி சாய்ச்சுட்டு சடாரியை திருப்பி கொண்டு வந்து பெருமாளோட திருவடியில சேர்க்கிறார், அது ஆம்னாய பிருந்தஸ்யவா. ஆக இந்த மாதிரி இவாளோட தலையிலேந்து அவள்லாம் தலையில ஏழை பண்ணிட்டு இருக்கா, அவள்லாம் அவ்வளோ காத்துன்னு இருக்கா பாதுகையானவள் எங்களோட சிரஸ்ல இருக்கணும் அப்படின்னு. அங்கேருந்து ப ப பிரம்மாவானவர் பாதுகையை கொண்டு வந்து பெருமாளோட திருவடியில திருப்பி சேர்க்கிறாராம். எதுக்கு சேர்க்கிறார் அப்படின்னா, பெருமாளுக்கு வந்து இந்த வாகனத்துலலாம் போயிட்டு வந்தது அவ்வளோ கஷ்டமா இருக்கான், டயர்டா இருக்கான் பெருமாளுக்கு. அதனால இப்போ நேர ஆஸ்தானத்துக்கு அப்படியே எழுதிடுவாரா வாகன மண்டபத்துலேருந்து பாதுகையை சாத்திண்டு அப்படின்னா அப்படி இல்லையாம். பின்ன எப்படி அப்படின்னா, சஞ்ச லீலா சஞ்ச சஞ்சரண பிரியா, உல்லாசமான நடைக்காக இஷ்டப்பட்டு, அதாவது பாதுகையை சாத்திண்டு கொஞ்ச நேரம் ரிலாக்ஸ்டாக அவருக்கு நடக்கணுமா. பத்தி உலாத்தல் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா. பெருமாள் வந்து இந்த பக்கம் மூணு தடவை அந்த பக்கம் மூணு தடவை நல்லா நிதானமாக ரசித்து நிதானமாக நடப்பார் பெருமாள், ரிலாக்ஸ்டாக நடப்பார். ஏன்னா இப்போ நம்மளே ஒரு காரில் ரொம்ப நேரம் ஒரு மாதிரி உட்காந்துட்டு போகிறோம், காலெல்லாம் டைட்டாக இருக்கும். கொஞ்சம் கார்லேருந்து இறங்கின உடனே காலை கொஞ்சம் வீசி நடந்தால் நல்லா இருக்குமே நமக்கே தோணும் இல்லையா. அந்த மாதிரி பெருமாளுக்கு என்னென்னா, வாகன மண்டபத்தில் பார்த்தோன்னா கை கால் சாத்துப்படின்னு பெருமாளுக்கு அந்த சூத்திரம்லாம் சேர்த்து டைட்டாக அங்கங்கே கட்டி பெருமாளுக்கு அவ்வளோ நகையை சாத்தி, அதுக்கு மேலே பெருசு பெருசாக திண்டு திண்டா மாலையெல்லாம் சாத்தி ரொம்ப நேரம் அப்படியே இருக்கணுன்னும் போது பெருமாளுக்கு அது எவ்வளோ நிச்சயமாக உடம்பு வலிக்கும் இல்லையா. அந்த வலியிலேருந்து அவருக்கு ஒரு ரிலாக்ஸேஷன் வேணும் அப்படின்னா பாதுகையை சாத்திண்டு கொஞ்சம் அப்படியே ரிலாக்ஸ்டாக அவர் நடந்தார்னா அவருக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குமா. அதுக்காக பிரம்மாவானவர் என்ன பண்ணுறார், திரும்பி சன்னதிக்கு எழுந்தருளணும் அப்படின்னு பெருமாள்கிட்ட விஞ்ஞாபிச்சுண்டு பாதுகையை கொண்டு போய் சமர்ப்பிக்கிறார் ப தேவர் திருவடியை இதில் சோதிச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இதில் சேர்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பிரம்மாவானவர் பாதுகையை கொண்டு போய் பெருமாள் கிட்ட சமர்ப்பிக்கிறார். அப்போது பாதுகையை சாத்தின்ற உடனே பெருமாளுக்கு அந்த பாதுகையினோட ச ஸ்பர்சத்தினால அந்த ஒரு ஒரு ஸ்பர்சம் ஏற்பட்ட உடனே அவருக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்கான், அவ்வளோ நிம்மதியாக ரிலாக்ஸ்டாக இருக்கான் அவருக்கு. ஆக இப்போ பெருமாளானவர் வாகன மண்டபத்திலேருந்து கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிட்டு மறுபடியும் ஆஸ்தானத்துக்கு எழுந்தருளுகிறார். அதுக்காக பிரம்மாவானவர் விஞ்ஞாபிக்கிறார் அப்படின்னு சொல்கிற ஸ்லோகமாக இதை நமக்கு கொடுத்துருக்காரு அடியே. கவிதார்க்கிக சிம்மாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நமஹ.